ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என் ஒய்ஃபை வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வச்சு தான் வந்து இன்னைக்கு ஒரு realprank பண்ண போகிறோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து மேனேஜர் ஒர்க் பண்ணுறாரு. இது பார்த்தீங்கன்னா மெக் சூப்பர் மார்க்கெட் அண்ட் கஃபே. இந்த சூப்பர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கத்தில் ராஜராஜேஸ்வரி நகரில் டாக்டர் அம்பேத்கர் சாலையில் இருக்கு. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை சாமான் பொருட்களும் மற்றும் வந்து ஸ்டேஷனரி ஐட்டம்ஸு, பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் டைம் இருந்தால் இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து பாருங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சார் அவ ஒரு திருடு இது சார், சொன்ன வேணாம்னு சொன்னால ராதா என்னங்க சார்?
நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் மேனேஜர் சார் இருங்க.
சார் கத்தாதீங்க சார்.
Sir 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 அசிங்கமாயிடும் sir, please sir.
சார் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேணாம் sir. Sir please sir, sir ladies police வர வச்சோன்னா இவ்வளவு குடும்பம்
Sir நாங்க
இல்ல இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க இதெல்லாம் எடுத்து இதுல வச்சிருக்காரு, இதுல இருக்கிறது பாருங்க எங்க வச்சாருன்னு.
சொல்லுங்க சார். சிக் வாய மூடு, வேணாம் வேணாம்னு சொன்னேன். இது மாதிரிதான் ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் போய் போய் திருட வச்சேன் சார்.
உன்னால என்ன திருடுன்னு சொல்றாங்க.
கையெடுங்க சார் முதல்ல.
எவ்வளவு திருடி இருக்க இது வரைக்கும்? எத்தனை தடவை வந்திருக்க?
சார் நீங்க லேடிஸ் போலீஸை கூட வந்து இவ்வளவு லாடம் கட்டுங்க சார்.
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
நீ எதுக்கு பேஸ்ட் எல்லாம் தோடுற?
ஏன்?
அதெல்லாம் பல்லு தேய்க்கிறவங்க எடுக்கிறதியா? நீ தான் பல்லு தேய்க்க மாட்டியா?
ஹலோ, நாங்களாம் ஒரு நாளைக்கு 3 தடவை பல்லு விளக்குறோம்.
என்ன 3 தடவையா?
ஆமா.
ஏன் அவ்வளவு கரை பிடிச்சி போய் கிடக்க? இந்த சோப்பு போட்டா கல்யாணமான கிழவி கூட சின்ன பொண்ணு மாதிரி தெரியுமா?
ம்.
இதை நீ போடுறியா?
யார் சொன்னா?
நீ சின்ன பொண்ணு மாதிரி தெரியுமா?
யார் சொன்னா? இப்படி சொன்னா நான் ஏமாந்துருவேனா?
ஆமாண்டி, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பாக்குறீல்ல, மம்மின்னு ஓடுமே அந்த பொண்ணு.
அப்படின்னா நீ போட்டுக்கோ. அது அட்வர்டைஸ்மெண்ட். ப்ரூவ் எடுத்துக்கிறியா?
ஒரே நிமிஷம் இரு. இது புதுசாக ஓப்பன் பண்ண சூப்பர் மார்க்கெட் தானே? இப்போ தானே திறந்தாங்க.
ஆமா. ஏன் அதுக்கு?
நான் தான் சொல்கிறேன், கேமரா எதுவுமே இல்லை. நீ என்ன பண்ண, இந்த பாரு, நீ பர்ச்சேஸ் பண்ண, நீ எடுடி.
அதுக்கு என்ன? என்ன பண்ண? எங்க போற? என்ன பண்ண போற?
ம்,
என்ன பண்ண போற? இந்த இடத்துல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க, அதை தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் நினைக்க மாட்டேன்.
உன்னோட புத்தி போதா பத்தியா? இங்க வந்து உன் புத்தி காட்டுற பாரு. சி, ஒழுங்கா வந்துரு ரவி. ரவி ஒழுங்கா வந்துரு.
நீ பூரியா?
ரவி பாப்பா
பெருசா இருக்கு, உள்ள போவாது. சைஸ் கரெக்டா இருக்கு.
சொன்னா கேட்க மாட்டியா?
ஏய் சிந்தால் சோப்பு என்ன கம்முன்னு இருந்து வாய் மூடிக்கிட்டு.
நீ பண்றது சரியில்லைன்ற.
நீ வாயை மூடு, எனக்கு தெரியும் எல்லாம். உனக்கு என்ன வந்துச்சு? மாட்டினா நான் தான் மாட்ட போறேன், நீ மாட்டல இல்ல.
மாட்டேன். அதை ஏன் மானம் தானே போகும்.
உனக்கு என்ன பிரச்சனை? மானம் போமா? அதுதான் உங்களுக்கு இல்லையே குடும்பத்துக்கே மானமே. மாட்டினா என்ன?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த இடத்துல வந்து எதுக்கு இருந்தாலும் பேசிட்டு இருக்க நீ?
இங்க பாரு, உங்க அப்பா எவ்வளவு பெரிய திருடன், பெரியசாமியோடைய மருமகன் நான் எப்படி இருக்கணும்? நானும் பெரிய திருடனா வேணாமா?
இது உங்களுடைய 100வது திருட்டு. அப்படியா?
எங்க அப்பா திருடனா?
உங்க அப்பா மாதிரி நானும் பெரிய பெரிய லெவல்ல இல்லப்பா.
தேவையில்லாம எங்க அப்பாவை அசிங்கப்படுத்திட்டு இருக்காது இந்த இடத்துல லூசு.
இப்போ உங்க அப்பா மாதிரி இல்லாம நானும் ஒரு பெரிய லெவல்ல திருடனா வேணாமா?
கடையில இருக்கவங்க கேட்க போறாங்கடா.
அவர் ஆடு திருடினாரு, கோழி திருடினாரு, நான் ஷாம்பு பாட்டில் திருடுறேன். ஏறு கத்தாத கம்மு.
அவர் ஆடு திருடுனது கோழி திருடுனது நீ பாத்தியா? நல்ல மாப்பிளடா, ஊருக்குள்ள தண்டார அடிப்பு பொழுகுது நீ. என் அப்பா மானத்தை.
ஏய், அது உள்ள போகாது போல இருக்கு,
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற?
உள்ள போக மாட்டேது. ஏய், மிச்சர் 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 பாக்கெட்
புத்தி போதா பத்தியா? மிச்சர் வாயா.
இது
மிச்சர் நம்ம குடும்பம் அலையும் உங்களுக்கு. ரவி எடு ரவி, குடும்ப கூட முடியாது ரவி.
நீ வேலையை பாரு, போ.
என்ன வேலை ரவி பண்ணிட்டு இருக்க நீ? சுத்தி எனக்கு கேமரா இருக்க போகுதுடா.
நீ போ போ, கேஷுவலா இரு, கேஷுவலா இரு, கம்முன்னு இரு. நீ போடி. நான் சொல்றேங்க வா.
என்ன
இந்தா இதை உள்ள இடுப்புல சொருவிக்கோ, இடுப்புல வச்சுக்கோ.
எனக்கு வேண்டாம்,
நீ எப்படி செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
சாவடிச்சிருவோம்
வெய் சொன்னா கேளு.
ஏன் உங்கூட காசு இல்லையா? காசு இருக்குன்னு தானே சொன்னேன்.
காசு இருந்தா திருடுறது ஒரு சொகண்டி. அது திருடினா வச்சுக்கோ, அப்படி அதுல ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாரு. ஒரு நாள் நீ திருடி பாரு, ஒரு நாளைக்கு நீ திருடியா வாழ்ந்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
நான் ஏன்டா திருடி ஆகணும்?
ஆமா, ஒரு நாளைக்கு நீ திருடியா வாழ்ந்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு அந்த திருட்டுடைய அருமை என்னன்ட்டு.
திருட்டு பயலே, நீ தானே திருட்டு பயலே. தெரியாம தானே திருட்டு நாய் கல்யாணம் பண்ணிட்டேன்.
திருடுறது ஒரு சொகண்டி,
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
திருடி பாருன்ற.
கம்முனேரா, சும்மா திருடி பாரு திருடி பாரு திருடி புத்தி போதா உனக்கு?
உங்க
நீ எங்க அப்பனை திருடுன்னு சொல்லிட்டு இருக்கியா?
இந்த பாரு, நான் உன்னையே வந்து இன்னைக்கு நேற்று திருடல. என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டணும், என்னைக்கு பெரிய சாமிக்கு மருமகனானோ அன்னிலேருந்து திருடின்னு தான் இருக்கேன்.
ஏய் திருடுறது கூட ஏன்டா என் அப்பா பேரை யூஸ் பண்ற நீ?
அன்னைக்கு 10 முட்டை வாங்கிட்டு வந்தேனே, அதுல 5 முட்டை திருட்டு முட்டை தெரியுமா?
எங்க இருந்து எடுத்த?
முட்டையில இருந்தா எடுப்பாங்க முட்டையை, வேற எங்க எடுப்பாங்க பைத்தியம்.
எங்க எடுப்பாங்க? எந்த இடத்துல திருடுன?
இந்த இதை டக்குன்னு இடுப்புல சொருவிக்கும்.
போக்க போறோம்.
சொன்னா கேளு. இதை பாரு, வீட்டுல தேங்காய் எண்ணெய் பவுடர் எல்லாம் வாங்க தேவையில்ல. டெய்லி இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தோமா, ஒரு பாட்டில் எடுத்தோமா, ஊத்தி தலைக்கு தேய்ச்சிக்கணுமா, வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ நீ ஷாம்பு போட்டு குளிக்கணும்னா இங்க வந்து நேரம் ஷாம்பு கவரை பிச்சு தள்ளி தடவிட்டு வீட்டுல போய் குளிச்சிக்கணும்.
உனக்கு வெக்கமா இல்ல?
அதெல்லாம் உன் மூளைக்கு தான், உன்னோட மூளைக்கு தான் அதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
இதெல்லாம் ஐடியா தெரியாத பசங்க நீங்கெல்லாம். சென்ட் அடிக்கணும்னா எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனா சென்ட் அடிக்கணும்னா நேராக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா எடுத்து அடிச்சுக்கிட்டு போயிடணும். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன் காசு கொடுத்து.
எத்தனை கடையில போய் இந்த மாதிரி பண்ணிருப்பியோ?
எங்க போற இப்ப நீ?
என்ன பார்த்தா என்ன தப்பா நினைக்க போறாங்க என்ன பாரு.
இன்னும் கொஞ்சம் ஆட்டையை போடலாம், அப்படியே பார்த்துட்டே இரு. அப்படியே நான் அதை ஆட்டையை போடுறேன்.
ஆட்டே போடலாமா?
ஆமா,
ஹலோ, இது வாங்குறதுக்கான பில் பே பண்ற.
இந்த சோப்பு வச்சு இப்போ அந்த பக்கம் ஆள் வராங்க போ.
ஆள் வராங்களா? உன்னோட பேக்கெட்டே காட்டி கொடுத்துரும் போல.
என்ன
பேக்கெட்டே காட்டி கொடுத்துருங்க.
என்ன சொல்லுங்க?
என்ன சார்? இல்லை இல்லை, என்னதுன்னு பார்த்தேன்.
என்னவா
என்ன ஒன்னும் இல்லையே.
என்ன சார் இது?
டிஷர்ட் நல்லா இருக்கா? என்ன
டிஷர்ட்லாம் நல்லா இருக்கு சார். உங்களுக்கு என்ன சொல்லுங்க, டிஷர்ட் தரேன். இது என்னது இது?
இல்லை, என் மிஸ்ஸஸ் சார், அவங்க ஒய்ஃபு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
மேடம் என்னது இது?
ஆ சொல்லுங்க சார்.
பிரெக்னென்ட்ல பிரெக்னெண்டா இருக்காரா?
பிரெக்னென்ட்ல கொஞ்சம் தொப்பை விழுந்திருக்கு, அவ்வளவுதான் சார்.
தொப்ப சார் அது.
எடுங்க சார். மேடம்
சார்
என்ன மேடம் இது?
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
இது ஏன்டா அங்க வச்சு எடுத்த?
வேற என்னது
சாப்பிடலான்ட்டு வச்சேன்
சாப்பிட்டனா வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. எதுக்கு வந்து?
மேடம்? நடிக்காதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. என்ன வைங்க வைங்க, அது கீழே வைங்க
ஹலோ சார், சார் இதுக்கும் எனக்கு சம்மதம் இல்லை சார். அவன் ஏன் அவன் இதுல போறதுக்கு பதிலா
சார்.
மேடம்.
அங்க வச்சுட்டான். ஏய்
எது இதுக்கு போடுறதுக்கும் அது எடுங்க சார். நான் பார்த்தேன் சார், நான் மட்டும் பார்க்கல சார், பார்த்துன்னு தான் இருக்கு கேமரா.
சார்,
சாரி சார். இல்லை
சாரியா?
என்ன சாரி பாவட அன்றாரு
சார் அவன் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை சார். அவன் இதுல போறதுக்கு பதிலா அங்க வச்சுக்கிட்டான் பாக்கெட்ல.
ஏங்க மேடம், கண்ணு தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
நான் இவ்வளவு தூரம் அவன்
இப்போ என்கிட்ட இருந்தா எடுத்துட்டு வந்தேன், இல்லை உங்க ட்ரேல இருந்து எடுத்தேனா?
ஏன்டா
சார், இது பாருங்க, அவன் ஃபேர்னஸ் கிரீம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான் சார்.
ஹலோ, அப்படியே பெரிய டீசென்ட்
சார் ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்பட்டு வாய் விடாதீங்க சரிங்களா?
அப்படி ஜென்டில்மேன் மாதிரி. ஆ ஜென்டில்மேன் தான் நீ. ஆ
எனக்கு குருவே அவங்க தான் சார், திருட்டு குரு
அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
ஆத்தி
நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தான். சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
ரவி என்ன நினைப்பாங்க ரவி அவங்க?
மா வாமா, கூட்டிட்டு போமா.
சார் கையை விடுங்க சார் ஃபர்ஸ்ட். என்ன
சார். முதல்ல கையெடுங்க சார்.
கையை விடுங்க ஃபர்ஸ்ட்.
நாங்க பாருங்க,
வேற சட்டியா
எதுவா இருந்தாலும் பேசுங்க
நாங்க சார், நாங்க டீசென்டான ஃபேமிலி
பிடிக்கணும்,
பேசுங்க, எதுவா இருந்தாலும்.
சார். நாங்க சார், நாங்க டீசென்டான ஃபேமிலி.
சட்டியா பிடிச்சி கொண்டு போனாங்க.
விடுங்க சார்.
ஆமாங்க பார்த்தேங்க, உங்க டீசென்ட்லாம் பார்த்தேன் கொஞ்ச நேரத்துல.
சார் அவளுக்கு என்ன சொன்னான்னா கேளுங்க சார்.
உங்க ட்ராமாலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தேன்னு.
சார் எது வந்தாலும் அவன்கிட்ட பேசுங்க சார். நீங்க ஏன்டி சார் கேக்குறீங்க?
நான் எடுத்ததை நீங்க பாத்தீங்களா?
எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை சார்.
நீங்க சொல்லி தானே அவர் பண்ணுது, அதான் சொல்றாரு.
ஏய் என்ன சம்மந்தம் இல்ல
அப்புறம் என்ன
நான் அப்பவே சொன்னேன் வேணாம் ராதா, இதெல்லாம் வேணாம். நீ என்ன சொல்லுவ?
ஐயோ
வாடா என் கூட வா, நம்மளை பார்த்தா சந்தேகம் வராது, நம்ம திருடல, நீ தானே கூப்பிட்ட.
மேடம்,
இங்க வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே. பயந்தா தொழில் பண்ண முடியுமா?
நான் திருடலாம்னு சொன்னா
ஆமா
இது அவர் தான் சொல்றேன்.
ரவி அவங்க
ஏன் மேடம் நானா சொல்றேன்?
சார், அவ ஒரு திருடு இது சார்.
நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் மேனேஜர் சார்.
சொன்ன வேணாம்னு சொன்னால ராதா என்னங்க சார்?
நீங்க இருங்க.
சார் கத்தாதீங்க sir.
sir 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 அசிங்கமாயிடும் sir, please sir.
Sir police ஸ்டேஷன்லாம் வேணாம் sir. Sir please sir. Sir ladies police வர வச்சோன்னா இவ்வளவு
Sir நாங்க அந்த மாதிரி
இல்லை
கூட்டு போக சொல்லுங்க
ஆள்லாம் இல்ல சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க இதெல்லாம் எடுத்து இதுல வச்சிருக்காரு, இதுல இருக்கிறது
சார்.
எல்லாம்
எங்க வச்சாருன்னு.
சிக் வாய மூடு, வேணாம் வேணாம்னு சொன்னேன். இது மாதிரிதான் ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் போய் போய் திருட வச்சேன் சார்.
உன்னால என்ன திருடுன்னு சொல்றாங்க.
கையெடுங்க சார் முதல்ல.
எவ்வளவு திருடி இருக்கேன் இது வரைக்கும், எத்தனை தடவை வந்திருக்க?
சார் நீங்க லேடிஸ் போலீஸை கூட வந்து இவ்வளவு லாடம் கட்டுங்க சார்.
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
அது நடக்குங்க, நீங்க சொல்லி எனக்கு தெரிய தேவையில்ல.
நான் டீசென்டான ஃபேமிலி சார்.
அதான் பார்த்தேனே உங்க டீசென்ட் எல்லாம்.
யாரு டீசென்ட்? இவன் டீசென்டா?
சார் இந்த ஏய் வாய முடிக்க சொல்லிட்டேன்
நீங்க
சரியா திருப்பி கொடுமா.
ராதா, வாய உடச்சு
நீங்க
நீ என்ன போட்டு கொடுக்குற?
சொல்லிட்டேன். நீ யாரு முதல்ல? எனக்கு யாருனே தெரியாது சார்.
சார் ஏன்
உங்க நல்லா தெரியுது உங்க குடும்பத்தோட பவிஷ்யெல்லாம்.
இப்ப எனக்கு
சார் ஒரு நிமிஷம் நில்லுங்களேன். நீ என்னடா என்ன தெரியாதுன்றது நான் சொல்றேன்டா, நீ எனக்கு தெரியாதுடா.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல வந்து முடிவு பண்ணீங்க
சரி இவன்
சார் நீங்க இவ்வளவு கூட்டு போய் லாடம் கட்டுங்க சார்.
யார் யார் அவங்க வருவாங்க சார்.
லேடிஸ் போலீஸை கூட்டு வந்து இவ்வளவு இழுத்துட்டு போங்க சார்.
நீங்க வாங்க சார்.
சார் இவனை கூட்டு சார்.
சார் நீங்க என்ன விடுங்க சார். சார் என்ன விடுங்க சார். நீங்க என்ன ஏன் சார்?
சார் இங்க பாருங்களேன் சார், அவன்
ஹலோ வாங்க வாங்க,
சார் இந்த மாதிரி ராதா
சார் இவனை முதல்ல ஜட்டி உரு விட்டு அடிக்க வைங்க சார். கூட்டு போங்க சார் ஃபர்ஸ்ட்.
நீங்க போங்க.
என்ன ராதா
இவன் யாவனும் தெரியாது சார் எனக்கு.
வேற
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
முதல்ல உங்களை முதல்ல செக் பண்ணவே இல்லை.
சார்?
இருங்க அம்மா,
சார் என் குருவே அவங்க தான் சார்.
ஏய் வேணாம், அவங்க இருக்காங்க பாக்குறேன், வேணான்ட்டேன்.
அவங்கள கூட்டு போமா.
என்ன பண்ணுவ
கம்முனு கம்முனு இருந்துட்டேன்.
இந்த மாதிரி நான் அசிங்கப்பட வச்சுட்டல ரவி, கூட்டிட்டு வந்து நாங்க எப்படி வாழ்ந்த பரம்பரை.
ஏங்க அவரே சொல்றாரு, நீங்க தான் கூட்டு வந்தீங்க திருட வந்தீங்கன்னு.
சார் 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 நான் சார்
ஆ
சார் ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார்.
நீங்க வாங்க மேடம்.
அவங்க
சார் இவளை
நீ
என்ன வேணா பண்ணிக்கோங்க சார்.
நீங்க சார் போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் சாட்சி சொல்றேன் சார், இவ தான் திருநான்ட்டு.
ஐயா நீங்க ரொம்ப டீசெண்டான ஆளு, உங்க மிஸ்ஸஸ் ரொம்ப டீசென்ட், அதை விட.
குறைந்தபட்ச தண்டனையை அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க
சரிங்களா?
ஏன்டா இந்த மாதிரி பண்ற? பச்சை பொய் பேசுறியடா, ஏன்டா அப்படி இருக்க நீ?
வாங்க.
நீ ஏன் மனுஷனாடா?
சார். இது ஆக்ஷன் சார், அவன் நல்லவன் மாதிரி நடிக்கிறான்
நீங்க ஆக்ஷனா இல்லையான்னு தெரியும். வாங்க மேடம். ஆ
இந்த மாதிரி செக் பண்ணி சொல்லிட்டு
சார். சார் இவளுக்கு பால் கோவனா ரொம்ப பிடிக்கும் சார், அதை எடுத்து ஒழிச்சு வச்சிருக்கா அவ.
பொய் பொய் பொய்.
அதான்
சார் திருட்டு குடும்பம் உங்க குடும்பமே.
ரவி,
ஏ சீப்ப என்னைய கூட்டு வந்து இப்படி மாட்டி விட்டியே
கட்டின வீட்டுக்காரன் சொல்றான் திருடுன்னு.
நானடா மாட்டி விட்டேன், நீ தானே என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க. எங்க கூட்டு வந்து ஒரு ஆள் வச்சுட்டு இருக்க?
சார். எங்க அப்பா சோழ பரம்பரையில ஒரு எம்எல்ஏ சார் எங்க அப்பா
ஐயா ஐயா உங்க ஹிஸ்டரி எல்லாம் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பாத்துட்டேன்.
சார் சார் ஒரு நிமிஷம், சல்லி பைசாக்கு பிரோஜனம் உங்க குடும்பம்.
ஆ ஆமா ஆமா, நீங்க இங்க பேசுற மாதிரி பேசுங்க, திருட சொல்ற இன்னொரு கடை போய் திருடுங்க, சரிங்களா?
சார். திருட்டு பையன் சார், உங்க அப்பாவே திருடர் தான் சார். சார் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சு பாருங்க, உங்க அப்பா மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு சார்.
என்ன தெரியும் என் குடும்பத்தை பத்தி உனக்கு? என்ன ஆனந்த ஆச்சு பாத்துக்கோ.
இதுக்கு மேல என்ன தெரியணுன்ற,
சார் எல்லாத்துக்கும் இவங்க தான் சார் காரணம்.
ஏய்
எது வந்தாலும் நீங்க இவங்களை பாத்துங்க, எனக்கு தெரியாது சார், நான் கிளம்புறேன் சார்.
இதுக்கு மேல என்ன தெரியணுன்ற.
எது வந்தாலும் இவனை வச்சு பாத்துக்கோங்க, நான் வந்து கோர்ட்ல சந்திக்கிறேன், வக்கீல வச்சு நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே ரொம்ப நல்ல நல்ல குடும்பம் மாதிரி உட்காந்து பேசிக்கிறேன். போமா.
நாங்க நல்ல குடும்பம் தாயா, நீ என்ன சொல்றது?
சார் இவங்க ஒரு பர்பி திருடுற குடும்பம் சார் இது.
என்ன
சூப்பர் மார்க்கெட் பர்பி திருடுவாங்க சார்
ரவி,
கட்டின புருஷனே உன்னை பத்தி அசிங்கமா
இவங்க
அவன் என் புருஷனே இல்லன்ற, நீ என்ன பேசிட்டு இருக்க?
பேசுகிறேன். அது அது உங்க பிரச்சனை, அதை கிளம்புங்க.
சார். பர்பி திருடுற கும்பல்.
எங்க போறீங்க?
என்னடா என்னடா வச்சு வாங்கிடும் பாத்துக்க, இங்க செத்துருவோம் பாத்துக்க.
ஏ சார் தான் போ.
நீ நான்
ஆமா
எங்க போறீங்க?
வக்கீல் வச்சு பாத்துக்கிறேன், ஆனந்த ஆயிடுச்சு. நீங்க
சார்
நானே ஸ்டேஷன்ல சொல்லி வர வைக்கிறேன், நீங்க எது போறீங்க?
வைக்க போங்க, எனக்கு என்ன
நீ போ, போலீஸ் வீட்டுக்கு வரும் போ,
சார் தான் போங்க, நான் பாத்துக்கிறேன்றல.
சார் அவங்கள உட்காருங்க சார்.
போலீஸ் வீட்டுக்கு வரும் பாரு ராதா.
வரட்டும் வரட்டும்.
சார் ரொம்ப நீங்க டீசெண்டா என்ன மச்சான்
போட்டு போட்டு விடு, கம்முன்னு கம்முன்னு.
ஆண்டாரே சீரியஸா.
இன்னொரு நாள் என்ன பண்ண, போலீஸ் ட்ரெஸ் போட்டு வந்து கலை.
சரி
thanks மச்சான். இவன் நான் வீட்டுக்கு போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கடா, ரொம்ப thanks பாரு நீ.
சரி சரி.